போல போதும்மா, கீழே இறங்கு.
போதுமா?
போதும் போதும்.
சரி சரி.
பாத்து கீழே இறங்குமா.
என்னப்பா இது? நானே இறங்கி மாட்டேன். விடுங்கப்பா. ஐயோ விடுங்கப்பா. வாங்கப்பா நீங்க. பாவி பாய்க்கு நீயா? ஏய் அப்பா இங்க வாங்கப்பா. ஒண்ணு வாங்கப்பா. இந்த ஆளு பாருங்கப்பா, பாருங்கப்பா.
டேய் குரங்கு பையன் மவனே, குரங்கு பையன், டேய் குரங்கு பையன் மவனே.
ஒண்ணு போட்டேன்.
தலையா முடியாயா? ஏயா இத்தனோண்டு பொண்ணு இவ்வளவு பெரிய மரத்துல ஏத்தி விட்டுருக்கீங்க, கீழே விழுந்து கை கால் உடைஞ்சு போச்சுன்னா காலம் பூரா எவன் கஷ்டப்படுறது?
என் பொண்ணு கால ஒடிஞ்சா நீ ஏன்டா கஷ்டப்படுற?
விவரம் புரியாத ஆடியா நீ எல்லாம் ஏயா பொண்ணை பெத்த?
டேய் தேவாங்க, ஸ்டேஷன் மாஸ்டர் ஐயா வர்றாரு, அவர்கிட்ட சொல்லி ஒரு சீட்டை கிழிக்க சொல்றேன்.
சொல்லையா, ரெண்டு பேரும் டியூட்டி ட்ரெஸ் இல்ல, அவரும் கேட்க மாட்டாரு, நானும் பதில் சொல்ல மாட்டேயா.
என்ன இது
சார், இந்த பையல கொஞ்சம் கண்டிச்சு வைங்க டேய்
சார்? டியூட்டி டைம் ஆச்சு, போலாங்க.
இருங்கய்யா, இந்த ஆளு என்ன பாக்குறப்பெல்லாம் ஈன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு.
அப்படியா?
ம்
நீ அவரை பார்க்கும் போதெல்லாம் ஈன்னு சிரி,
ஐயோ
ஏண்டா சிரிக்கிறியா?
இல்லைங்க, நான் போற பக்கத்துல இந்த பொண்ணு தாங்க மரத்து மேல ஏறிட்டு இலை பறிச்சுக்கிட்டே இருக்குதுங்க.
யா சும்மா இருங்க. இந்த ஆளு தான் என் பின்னாடியே சுத்தி கிடத்துறாருங்க.
நீ அவர் பின்னாடியே சுத்திக்கிட்டு தெரியும்.
ஸ்டேஷன் மாஸ்டர் ஐயா,
போயா, நீ அவர் முன்னால சுத்திட்டு திரி நிக்கிறிய, மரத்தை சுத்த நான் உன்ன சுத்துறேன்.
அடிச்சு கொண்டு மாட்டுவேன். மூச்சு பாரு.
என்னென்ன கார் ஓட்டுறீங்க?
ஆறு மட்டும் பேசாம இரு. ரிஷி களி
என்னென்ன வெடிக்குது?
திருஷ்டி திருஷ்டி. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது அம்மா இப்படித்தான் என்னுடைய பிறந்த நாளுக்கு திருஷ்டி சுத்துவாங்க. இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், நான் திருஷ்டி சுத்துறேன். எப்படி வெடிக்குது பாத்தியா? இந்த ஊரே உன்னை பார்த்து கண்ணு போட்டிருக்கு, அவ்வளவு அழகு நீ.
போங்க அண்ணா.
ஆனந்தி, அம்மாவை கும்பிட்டுக்கம்மா. என்னம்மா என் கால்ல விழுவுற?
எனக்கு அம்மா அப்பா அண்ணா எல்லாம் நீங்க தான்.
நல்லா நல்லா இருக்கு.
ஆனந்தி தங்கச்சி, தங்கச்சி ஆனந்தி,
வா திருப்பதி.
அண்ணா ஏன் அங்கே நிக்கிற? வாயன்.
உங்க அண்ணன் என்னையா வான்னு கூப்பிட்டாரு?
உங்க அண்ணனை கூப்பிட்டது போல உன்னை சாதாரணமா கூப்பிடுமா? மேலதாட்டோட கூப்பிடணும்.
என்ன நீங்க என்ன வச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் இப்படி பேசுறீங்க? எனக்கே வெக்கமா இருக்கு.
எதுக்குடா வந்த?
இன்னைக்கு என்னங்க அது, நான் பாயிண்ட் அடிக்கிறவன், என் சக்தி அவ்வளவுதான், எல்லாம் இங்கிருந்து தர்றாங்க.
எடுத்துட்டு போ. அம்மா, உன் என்கிட்ட இருந்து உனக்கு என்ன பரிசு வேணும்?
உங்களுக்கு தான் நிறைய கோவம் இருக்க, கொண்டு கொடுங்களேன் உங்களுக்கு.
சுமாரா
அண்ணா, என் பிறந்த நாள் பரிசா நீங்க எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
நான் என்ன இப்ப கோவமா இருக்கேன்?
நீங்களேன்.
ஐயோ ரொம்ப சிரிச்சு பல்லு தெரிஞ்சிட போகுது.
தோத்து போயிருவோம்னு சோம.
நீ தானே சுமக்கிற?
நீ பரவாயில்லடா, சிங்கிள் சோம. என் மேல பாரு, டபுள் சோம. நல்லா தின்னுட்டே வந்திருக்கான் போல இருக்கு.
தின்னுட்டு தான் வந்தது.
தின்னாச்சா? என்னடா தின்ன?
எட்டு இட்லி, பத்து தோசை, ஒரு ஊட்டி சோறு, சாம்பார்.
சாம்பார் எல்லாம் தயாரா விளையாண்டு வந்திருக்கான் போல இருக்கு. ஏலே, நீ உங்க அப்பனை சின்ன தீக்க போறடா.
நான் தின்னு திக்கிற தின்னாம திக்கிற உனக்குன்னு அதை பத்தி கேக்குறா.
எப்படி தீக்க போற அது தெரியும். ஐயோ டேய், மேல இருக்கிறவன் தூங்கிட்டானா பாரு.
இல்ல, முடிச்சுக்கிட்டு தான் இருக்கான்.
எப்பா எனக்கு நல்லா இருக்குது, உனக்கு எப்படா இருக்குது?
மூங்கி கட்டில் மாதிரி இருக்கு.
தேவைதான் எனக்கு தேவைதான். அரட்டாயிரம் பசங்களோட விளையாண்டு இருக்கப்படாது.
சரி சரி, தூக்கு எந்திரி. குதிரை தூக்கியா?
அரைஞ்சு விடு. ஐயோ, என்னடா பண்ணுவேன்?
சொல்லிவிடுவேன்.
சரி சொல்றேன், ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன பயமா? வேற இல்ல தப்பு செஞ்சாதான் அவர் கேட்கலாம். விளையாடுறதுக்கு அவரா? ஓ ஓ, ஏண்டா உங்களுக்கு எல்லாம் விளையாடுறதுக்கு ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் தான் கிடைச்சா? போங்கடா.
ஐயோ ஐயோ, நீதாயா?
ஆமா, நான் தான் கேட்பேன். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஸ்டேஷன் மாஸ்டர் வருவாரு, போங்கடா. கேட்க மாட்டேங்கிறானுங்க சார்.
திருப்பதி, ஒரு குச்சி எடுத்துட்டு வா.
அடிக்கிறதெல்லாம் வேணாம் சார், சொன்னா போதும் கேட்பாங்க.
இத சும்மா விடக்கூடாது, ஒரு குச்சி எடுத்துட்டு வா.
வேணாம்டா, அடி வாங்க மாட்டான். இப்ப ஏன் அழுற? ஒரு அடியோட நிறுத்துங்க போதும்.
கடமையில இருக்கும்போது விளையாண்டுகிட்டு இருந்தா என்ன தெரியுமில்ல நடக்கும்? ஹயோ ஹயோ.
ஐயோ விடாதே. அப்பாடா, தூண்டுறதுக்கு என்ன? சே, இப்பதான் ஸ்டேஷன் மாஸ்டர் மாட்ட தெரிஞ்சா அதுக்குள்ள இங்க ஒரு கம்ப்ளைண்டா? பிரயாணிகள் குடிக்கிறதுக்காக தண்ணி வச்சிருந்தா இங்க பிராணிகளை கொண்டு வந்து கட்டி போட்டுருக்கானுங்க. ஏய், இன்னைக்கு விட்டேன், இன்னொரு வாட்டி நான் உன்னை இங்க படுத்து அப்படி கழுத்து போடுவேன்.
யார் யார் என் ஆட்டை தங்க பிடிக்கிறேன்னு சொல்றது?
பொன்னம்மா, நான் தான் பொன்னம்மா.
ம், இந்த உயிரையே இந்த ஆட்டு மேலதான் வச்சிருக்கேன் தெரியுமா? அதை சொல்றேன்னு சொல்றேன், உனக்கு எவ்வளவு திமிரு?
யாருக்கு திமிரு? உனக்கா எனக்கா? யாரை கேட்டு ஆட்டை கொண்டு இங்க கட்டினேன்?
ஸ்டேஷன் மாஸ்டர் கேட்க வேண்டிய கேள்வி, நீ ஒண்ணு கேட்காத. நீ யாரு?
பாயிண்ட் நீ கேக்குற ஒரு பாயிண்ட். பொன்னம்மா, உனக்கு நான் யாரு, எனக்கு நீ யாரு அப்படிங்கறத ஆண்டவன் என்கிட்ட சொல்லிட்டான். கிட்ட இன்னும் சொல்லலையா?
ஆண்டவன் சொல்லல, எங்க அப்பன் சொல்லிருக்க.
சத்த தலைவனா அவன் அப்படித்தான் சொல்லுவான். வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளை காலு நல்லா இருக்கணும், கையு நல்லா இருக்கணும், கண்ணு நல்லா இருக்கணும்னு ஒரு ஒரு மாமனார் பேய அலையறான். இங்க ஏன் மாமன் நல்லா இருக்கிற காலை ஒடிச்சு நொண்டியா கூட்டிட்டு போனோம்னு நாயா அலைகிறான் சொல்லிட்டு போறான். பொன்னம்மா, நீ ஏமாந்துறாத.
ஐயே, உனக்கு யார் என் மாமி?
தெரியாத மாதிரி கேக்குறிய. ஏன் போலவா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டா உங்க ஒப்பன் தானே எனக்கு மாமன். திருப்பதி, எத்தனை வாட்டி சொல்றது உங்ககிட்ட? ஆட்டை கொண்டு வந்து கட்டாதீங்க கட்டாதீங்கன்னு ஒரு தடவை சொன்ன அறிவு இல்லையா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு விடுறேன் பாரு, நாளைக்கு இன்னொரு நாள் இந்த ஆட்டை இங்க பார்த்தேன். என்ன காலையில இருந்து எனக்கு நேரமே சரியில்லை, நான் இங்க கோபிச்சுட்டு இருக்கிறேன்.
இந்த மூஞ்சிக்கு எதுக்கு கோவம்? இருட்டுல பிடிச்ச கொலக்கட்டை.
என்னடா அது, நீ கோவமா இருக்கேன்னு சொன்னா அந்த பொண்ணு கோச்சிட்டு போகுது.
சார், எனக்கு உடம்பெல்லாம் உதறுது சார். குதிக்குதுங்கிற.
ஏன் அவ என்ன சொன்ன?
இருட்ட பிடிச்ச கொலக்கட்டைன்னு சொன்னான். அப்படின்னா என்ன சார்?
கொலக்கட்டை பகல்ல பிடிச்சாவே கசாமசான்னு இருக்கும், அசிங்கமா. இருட்டுல பிடிச்சா எப்படி இருக்கும்?
எப்படி சார் இருக்கும்?
உன் மோர கட்டை மாதிரி இருக்கும்.
ஏ.